Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இது ஒரு சிறப்பு பதிவு. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமாக குரு பூர்ணிமா 10th July வியாழக்கிழமை நடக்கிறது. அந்த குரு பூர்ணிமாவை பற்றி நம்ம யோசிக்கும் போதே நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், போன வருஷம் கூட பேசியிருக்கோம். குருதேவ தத்தான்னு சொல்கிற மாதிரி தத்தாத்திரேயர் இறைவனே குருவாக நமக்கு கிடைச்ச ரொம்ப விசேஷமான அற்புதமான நம்ம மேலே அனுகிரகம் செய்யப்பட்ட அந்த விசேஷமான நாள் குரு பூர்ணிமா. அதோடு இல்லாமல் இந்த குரு பூர்ணிமாவை பற்றி பார்த்தோம்னாக்கா இதோடைய தொடக்கம் எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா மோர் தென் 5000 இயர்ஸ். ஏன்னா வியாச பகவான் தான் வந்து முத முதல்ல குருவாக, ஆதி குருவாக அடையாளம் காணப்படுகிறார். வியாசர் வந்து உங்களுக்கே தெரியும், வேதவியாசர்னு பேர். வியாச பகவான் வந்து வேதங்களை தொகுத்து அதை அவருடைய சிஷ்யர்களுக்கு கொடுத்து அந்த வேதங்களை வந்து இன்னி வரைக்கும் உயிரோடு இருந்து நமக்கு அதிலேருந்து நிறைய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் கிடச்சி நம்மளுடைய கர்மாக்கள்லாம் செய்கிறதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் இந்த வேதம் அவ்வளோ தூரம் உபயோகமாக இருக்குது இன்று வரைக்கும். அதனால தான் அந்த வேதவியாசர் வந்து அவருடைய பிறந்த நாளாக குரு பூர்ணிமான்னு சொல்லிட்டு அவருடைய ரொம்ப ரொம்ப அவரை மதிக்கக்கூடிய நாளாக வச்சு எல்லா இடத்துலையும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவ்வளோ பழமையான தொன்று தொட்ட இந்த விசேஷமான நாளில் வந்து இன்றளவும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவோ குருமார்கள் கிடைக்கிறாங்க. அந்த குருமார்களெல்லாம் நம்ம போய் மரியாதை பண்ணி அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் பரிபூர்ணமாக வாங்கிக்கிறதோடு இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு குருமார்களுக்கும் நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் இன்றைய காலகட்டத்தில் அவ்வளோ விதமான பிரச்சனைகள், குழப்பங்கள், அதோடு தான் நம்மளாம் வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கோம். ஆனால் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் இன்றளவும் சுபீட்சமாக நம்ம வாழ முடியும்னாக்க அது நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக இறைவனே குரு ரூபம் எடுத்து ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு தேசங்கள்லையும் தன்னை தோற்றுவித்து கொண்டு நமக்கு ஏற்ற மாதிரி பாடங்களை சொல்லி கொடுத்து நம்மளை ரொம்ப வாஞ்சையோட பக்த வாத்சல்யத்தோடு நம்மளை வழி நடத்தி நம்மளை எளிமையாக கூட்டின்னு போய் இந்த ஆன்மீக ஜோதியில் நம்ம சேர்த்து விட்றாங்க. அதனால் இந்த குரு பூர்ணிமா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இது பொதுவாக நம்ம குரு பூர்ணிமா பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த உலகெங்கிலும் இருக்கிற சாய் பக்தர்களுக்கு குரு பூர்ணிமா இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டால், ஷீரடியில் தரிசனத்துக்கு போன எல்லாருக்குமே தெரியும், அங்கே வந்து குரு வந்து அவருடைய பாதுகையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த பாதுகையை பிரதிஷ்டை பண்ண இடத்துக்கு நம்ம போகும்போது அங்கே ஒரு ஸ்லோகம் எழுதி வச்சுருப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். குருஸ்தான் அப்படிங்கிற இடத்துல சதா நிம்பவிருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாசிராவினம் திக்தமபிய பிரியந்தம் தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம் அப்படின்னு சொல்லிட்டு சாய் பகவான் வந்து அவர் இருக்கும்போதே பிரத்யக்ஷமாக அந்த குரு பாதுகைகளை பிரதிஷ்டை பண்ண சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி இந்த குரு பூர்ணிமா நாளில் அதை ஊர்வலமாக எடுத்துன்னு போய் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்லோகத்தை எழுதினது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சக காலத்திலேயே வாழ்ந்த பாபாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அணுக்கமான அந்த தொண்டர் உபாசனி மகராஜ். உபாசனி மகராஜை வந்து ஒரு காலகட்டங்களில் பாபாவுடைய வாரிசாக அவர் அறிவிச்சிடுவாரோன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அந்த ஜனங்கள்லாம் அவர் மேலே கொஞ்சம் ஒரு பொறாமை கூட காமிச்சாங்க. அந்த அளவுக்கு பாபாவுக்கு உபாசனி மகாராஜனா அப்படி பிடிக்கும். அந்த உபாசனி மகாராஜ் எழுதின சோஸ்திரம் இது. இந்த குரு பூர்ணிமாவில் ஷீரடி J J J J J ஜின்னு இருக்கும். அடியனுக்கு கூட ஷீரடியில் போய் குரு பூர்ணிமாவில் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதனால் இந்த குரு பூர்ணிமானால் எல்லோருமே ரொம்ப ஸ்ரத்தையோடையும் ரொம்ப விசேஷத்தோடையும் கொண்டாடும்போது பாபா ரொம்ப சந்தோஷப்படுவார். சரி, அதை எப்படி கொண்டாடுறது? குரு பூர்ணிமான்னு சொல்லும்போதே பாபாவுக்கு பிடித்த, பாபாவால் ரெக்கமெண்ட் செய்யப்பட்ட, பாபா நமக்காக எழுதி வச்ச சாய் சச்சரித பாராயணம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் சொல்லுவா, சாய் சச்சரித பாராயணம் சகல ஜென்ம பாப விமோசனம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த சாய் சச்சரித பாராயணத்தை உலகெங்கிலும் குரூப் குரூப்பாக போட்டு நம்மளாம் பாராயணம் பண்ணிட்டுருக்கோம். அந்த சாய் சச்சரித பாராயணம் குரு பூர்ணிமா அன்னைக்கு ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணணும். பாபாவுக்கு பிடிச்ச தீபம் ஏற்றி வச்சு நம்ம உட்காந்து குரு பூர்ணிமாவை கொண்டாடி பாபாவுடைய அந்த சச்சரித பாராயணத்தை எல்லோரும் ஸ்ரத்தையாக பண்ணணும். இங்கே சென்னையில் இந்த வருஷம் இந்த சாய் சச்சரித பாராயணத்தை நம்ம எல்லோரும் வெறும் மெக்கானிக்கலாகவே பண்ணிவிட்டு நான் படிச்சுட்டேன், நான் படிச்சுட்டேன், இவ்வளோ தூரம் படிச்சுட்டேன், அவ்வளோ தூரம் படிச்சுட்டேன்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம்.
அதை ஒரு தடவை உட்காந்து யோசித்து பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம், what transformation we have brought by doing Sai Satcharita பாராயணம் அப்படிங்கிற கேள்வி ஒரு நிமிஷம் நின்று நம்ம யோசிக்க வேண்டிய கேள்வி. ஏன்னு கேட்டால், பாபாவுடைய சச்சரித்தம் அவர் எழுதி வச்சிருக்கிறது, அவர் சொல்கிறதெல்லாமே என்னன்னு கேட்டால், அதை படிச்சுட்டு அதை நீங்கள் தியானம் பண்ணுங்கோ. அதை தியானம் பண்ணும்போது நமக்கு வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும், நம்மளுடைய ஆன்மீக பாதை ரொம்ப கிளியர் ஆகும் அப்படின்லாம் சொல்லி பாபா சொல்லியிருக்கார். அதனால் சென்னையில் என்ன பண்ண போகிறோம், அந்த ஜூலை 10 குரு பூர்ணிமாவை முன்னிட்டு, ஆனால் தேர்ட் சாட்டர்டே ஜூலை 19ஆம் தேதி அன்றைக்கி மயிலாப்பூர் ஈஸ்ட் மாடர் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பாரதிய வித்யா பவனில் மெயின் ஹாலில் ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது குரு பூர்ணிமாவை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாய் சச்சரிதம் காட்டும் பாதையில் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு 3 வழிகள் தேர்ந்தெடுத்து, கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம் அண்டு ஞான மார்க்கம், இந்த 3 மார்க்கத்தை பற்றியும், இந்த மார்க்கத்தில் பயணம் செய்யக்கூடியவர்கள், சாய் சச்சரித பாராயணம் செய்தவர்கள், அதோடு இல்லாமல் ஆன்மீக அனுபவஸ்தர்களாக சொற்பொழிவாற்றக்கூடியவர்கள், அதில் 3 பேரை தேர்ந்தெடுத்து பாபாவே தேர்ந்தெடுத்து இந்த ப்ரோக்ராமை அரேஞ்ச் பண்ணியிருக்கார் அப்படின்னு நம்ம பரம சத்தியமாக சொல்லலாம். ஏன்னு கேட்டால், அவருடைய அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட மூவ் ஆகாது. அப்படிங்கும்போது நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பாபா தான் சூத்திரதாரி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கர்ம மார்க்கத்தை பற்றி மாலினி கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் அட்வொகேட் அவங்க பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பக்தி மார்க்கத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச டாக்டர் சுதா சேஷையன் ஆன்மீக சொற்பொழிவில் ரொம்ப பிரமாதமாக சொல்லக்கூடியவர், அவ பேசுகிறா. அதுக்கப்புறம் ஞான மார்க்கத்தில் ஸ்ரீராம் பாபா குண்டலினி யோகி, அவர் இப்பவும் சாயி தியானாலயான்னு வச்சு நிறைய பேருக்கு குண்டலினி யோகம்லாம் சொல்லிக் கொடுத்து அவளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியவர். இது எல்லாமே ப்ராக்டிக்கலாக அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸோடு இந்த விஷயத்தை பேச போகிறாங்க. அதனால் சென்னையில் இருக்கும் அன்பர்கள், சென்னையை சுற்றி இருக்கும் சாய் அன்பர்கள் யாரெல்லாம் வர முடியறதோ அவசியம் வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கணும். இது நாங்கள் ஒரு சின்ன குரூப் மாதிரி, வாட்ஸ்அப் குரூப் மாதிரி வச்சுட்டு தத்த குடும்பம்லாம் வச்சுட்டுருக்கோம். இந்த தத்த குடும்ப அன்பர்கள்லாம் சேர்ந்து இதை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதோட நிறைய பக்தர்களும் சாய் பக்தர்கள்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, including from outside the country.
இது எதுக்காக முக்கியமாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், பாபாவுடைய சாய் சச்சரித பாராயணத்தை எல்லோருமே புரிந்து கொண்டு, நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து பாபாவுக்கு நம்ம நன்றி தெரிவித்தவர்களாக இருப்போம். இல்லைன்னா வெறும் மெக்கானிக்கலாக இதை பண்ணுறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, பாபாவுக்கு அது தேவையும் இல்லை. பாபா சொல்கிறதெல்லாம் எனக்கு டிவோஷன் அவசியம் இல்லை, ஆனால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவசியம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம வாழ்க்கைக்காக ஏற்படுத்தி கொடுத்த இந்த சாய் சச்சரித பாராயணத்தை நம்ம எல்லோரும் நன்றாக புரிந்து கொண்டு, அதே மாதிரி இந்த விழாவில் கலந்து கொண்டு எல்லோரும் சிறப்பித்து அந்த கருத்துக்களையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்கோ, third Saturday of July, that is 19th evening 5 to 8 PM, Bharatiya Vidya Bhavan, East Mada Street, Mylapore, Chennai. இதில் இன்விடேஷன் நான் போட சொல்கிறேன் கீழே. இது எல்லோரும் பர்சனலாக உங்களை இன்வைட் பண்ணுறதா நினச்சிட்டு அவசியம் வந்திருந்து இந்த விழாவையும் சிறப்பிப்பதோடு சாயியுடைய பரிபூர்ண அனுகிரகத்துக்கு எல்லோரும் பாத்திரமாகணும்னு கேட்டுக்கிறேன். ஜெய் ஜெய் ஸ்ரீ சாய்நாதா, சமர்த்த சத்குரு சாய்நாதா, சதா நிம்பவிருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்ராவினம் திக்தமபிய பிரியந்தம் தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். எல்லோருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopurumtv.com. பக்தி பக்திமயம்.